அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அல்லாஹ்வினுடைய அருள் பொழியக்கூடிய ரமலான் மாதத்தில் இருக்கோம். அல்லாஹ் தனது திருமறையில குர்ஆன்ல அல்லாஹ் பேசுறான். 112வது அத்தியாயம் சூரா இஹ்லாஸ் அப்படிங்கிற சூறாவில் அல்லாஹ் சொல்றான். குல் நபியே நீங்க சொல்லுங்க, அல்லாஹ் ஒருவன், அவனுக்கு எந்த தேவைகளும் இல்லை, அவன் யாரையும் பெறவும் இல்லை, யாராலும் பெருக்கப்படவும் இல்லை, அவனுக்கு நிகர் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி நபியை வந்து அல்லாஹ் சொல்ல சொல்றான். இந்த சூறாவை பார்த்தோம்னா இது வந்து அல்லாஹுவை பத்தின ஒரு விளக்கம், ஒரு விளக்க உரை, ஒரு டெஃபனிஷன், ஒரு இலக்கணம், வரைவிலக்கணம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்துக்குமே ஒரு டெஃபனிஷன் சொல்லுவோம். இதுனா என்னப்பா, எதுக்குப்பா இது அப்படின்றத கேட்குற கேள்விக்கு பதில் என்னன்னா அதை பற்றின டெஃபனிஷன். இப்போ ஒரு சட்டம்லாம் எடுத்துக்கிட்டோம்னா டெஃபனிஷன் கிளாஸ் அப்படின்னு சொல்லி ஒரு எல்லா சட்டத்துக்குமே வச்சிருப்பாங்க. இப்போ தண்ணி அப்படின்னா H2O, ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் சேர்ந்தாதான் தண்ணின்னு நம்ம வந்து சொல்றோம். வேற எதையாவது தண்ணின்னு சொல்றோமா? இல்லை. எல்லா விஷயத்துக்குமே ஒரு இலக்கணம் இருக்கு. இதுனா இப்படித்தான் இருக்கும், இதுனா இப்படித்தான் இருக்கும். வேற ஒரு விஷயத்தை கொண்டே நம்ம வந்து அந்த விஷயத்தோட சொல்ல மாட்டோம். அப்ப அல்லாஹ்னா என்ன, அல்லாஹ்னா யாரு, அல்லாஹ் எப்படிப்பட்டவன் அப்படிங்கிறது வந்து விளக்கம் சொல்லக்கூடிய ஒரு வகையில் அமைஞ்சிருக்கக்கூடிய சூறா தான் இது. அல்லாஹ் வந்து என்ன சொல்றான், அல்லாஹ் வந்து ஒருவன். அல்லாஹ் வந்து ஒருவன்னா அல்லாஹ் வந்து மல்டிபிள் பர்சனாலிட்டி கிடையாது, ஒருத்தரோ ரெண்டு பேரோலாம் கிடையாது. அல்லாஹ் வந்து ஒரே ஆள் தான், ஒரே டிசிஷன் மேக்கர் தான். ஒரு விஷயம் செய்யணும்னா அந்த ஒரே ஆள் தான் முடிவெடுப்பாங்க, ஒரே விஷயத்தை தான் செய்வாங்க. அதுதான் அல்லாஹ் ஒருவன். அல்லாஹ் தேவைகளற்றவன். தேவைகளற்றவன்னா இப்போ ஒரு மனுஷனா இருக்கோம்னா நமக்கு வந்து பல தேவைகள் இருக்கும். சாப்பிடணும், குடிக்கணும், தூங்கணும், பாத்ரூம் போகணும், மற்ற தேவைகள் இருக்கு, ஆசைகள் இருக்கு, உடல் ரீதியான தேவைகள் இருக்கு, எத்தனையோ விஷயங்கள் நமக்கு இருக்குது. அப்படி அல்லாஹ்வுக்கு ஏதாவது தேவை இருக்கா? எந்த தேவையும் கிடையாது. அல்லாஹ்வுக்கு எந்த விஷயத்துலையுமே தேவை கிடையாது. அவனுக்கு ஒரு விஷயத்தை செய்யணும்னா யாரும் எப்படி வேணா செஞ்சுட்டு போயிடும். இப்படி செஞ்சு இப்படி செஞ்சு இப்படிலாம் செஞ்சு அப்படிலாம் எந்த தேவையுமே அல்லாஹ்வுக்கு கிடையாது. அல்லாஹ் யாரையாவது பெத்தானா? அல்லாஹ் யாரையும் பெக்கல. அல்லாஹ்வை யாராவது பெத்தாங்களா? அல்லாஹ்வை யாரும் பெக்கல. அல்லாஹ்வுக்கு உம்மா வாப்பா யாரும் கிடையாது. அல்லாஹ்வுடைய புள்ள பொண்ணு பையன் சொல்லி அல்லாஹ்வுக்கு யாராவது இருக்காங்களா? யாருமே கிடையாது. அல்லாஹ்வுக்கு நிகரா ஏதாவது இருக்க முடியுமா? இல்லை. அல்லாஹ்வை போன்ற அல்லாஹ் இப்படித்தான் அல்லாஹ் இருப்பான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வை நம்ம கம்பேர் பண்ணி சொல்ற மாதிரி எந்த ஒரு விஷயமுமே கிடையாது, யாருமே கிடையாது. அப்படிங்கிற ஒரு தெளிவான ஒரு எக்ஸ்பிளனேஷனை, தெளிவான ஒரு விளக்கத்தை அல்லாஹ் வந்து இந்த வசனத்தின் மூலியமா, இந்த சூறாவின் மூலியமா இந்த ஒட்டுமொத்த மனித சமுதாயத்துக்கு அல்லாஹ் ஏற்றி வைக்கிறான். அப்படிப்பட்ட அல்லாஹ்வை வணங்கக்கூடிய நல்ல மனிதர்களா அல்லாஹ் வந்து உங்களையும் என்னையும் ஆக்குவானா என்று கூறி இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.